விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் சத்தியிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்திருக்கிறேங்க. இப்போ இந்த தோப்புக்கு உண்டான ஜலமூலை இதுதாங்க. ஜலமூலையிலிருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா இது ரோடு குத்தல் வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் ரோடு குத்தல் வருது. வரலட்சுமி வாசம் செய்வாள்னு ஒரு கணக்கு இருக்குது. ரோடு குத்தல் வர்றது ஜலமூலையில் ரொம்ப ஒரு நல்ல வாஸ்துன்னு சொல்லுவாங்க. காடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு சருவில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி வர பென்சிங்கு. அதாவது பொதுவாக வந்துங்க இது வந்து மொத்தம் 3 ஏக்கருங்க. 3 ஏக்கரில் 2 ஏக்கர் மட்டும் பிரித்து தராங்க. அதனால் காடு வந்து ஒரு செவ்வக டைப்பில் ஒரு நல்ல முறையாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது சர்வீஸுங்க, தனி சர்வீஸு, 7.5 HP service. Service 7.5 HP சர்வீஸுங்க. ஈசானி பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா போரு நல்லா பெரிய போராக ஒட்டி வச்சுக்கிறாங்க. நல்ல தண்ணிங்க போர்லேயும், போரில் நல்ல தண்ணி, சர்வீஸு தனி சர்வீஸு. முழுசுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தாங்க. நம்ம ஜலமூலை பார்த்துட்டு கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசையை நோக்கி போயிட்டுருக்குறோம். அதாவது வாயு மூலைக்கு பார்த்துட்ருக்குறோம், வாயு மூலைக்கு போயிட்டுருக்குறோம். காடு மண் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மண்ணுங்க, சிறப்பான ஒரு மண். பாருங்க, பக்கத்து காட்டில் உழவு போட்டு விட்டு அதில் பாத்தி பிடிச்சி தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதே மண்ணை தான் இந்த காட்டுக்கும். இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூலை. இதுங்க வாயு மூலை கட்டாலும் நல்லா இருக்குது. வாயு மூலையிலிருந்து குபேர மூலைக்கு ஒரே நேரு தாங்க. காடு வந்து நல்லா ஒரு சச்சகரமான முறையில் அமைஞ்சிருதுங்க. தென்னம்பிள்ளை இன்னும் காப்புக்கு வரல. இந்த வடகோட்டில் பொழியில் இருக்கிறதெல்லாம் காப்புக்கு வந்துருச்சு. உள்ளே காட்டுக்குள்ளே இருக்கிற மரமெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் காப்புக்கு வரல, வர கண்டிஷனில் இருக்குது. இன்னொரு 6 மாதத்தில் காய்ப்புக்கு வந்துடும், அந்த கண்டிஷனில் இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஜம்பிங் பூ போட்டுருக்குறாங்க பாருங்க.
குபேர மூலையும் அக்னி மூலையும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 ஏக்கராவிலிருந்து பிரித்து தர்றதுனால அது நேருக்கு நேராக அப்படி கட் பண்ணி தர்றாங்க. அதனால் நம்மளுக்கு அந்த மூலையும் கட் ஆகாது, 4 மூலையும் கரெக்டாக வந்துடுங்க. காடு வந்து ஒரு சதுர டைப்பில் சச்சதுரமான முறையில் வந்துடுதுங்க. அது மொத்தத்தில் மொதல் வந்து அந்த 3 ஏக்கராவாக இருக்கும்போது குபேர மூலை கட்டான மாதிரி கொஞ்சம் வாஸ்துக்கு சரியில்லாமல் இருந்திருக்குது. அதனால் கொஞ்சம் காடு கொஞ்சம் சேல் பண்ண முடியலன்ட்டு அப்புறம் அவங்களே 2 ஏக்கரா வந்து கட் பண்ணி வாஸ்து முறைப்படி கொடுக்குறாங்க. இதுதான் இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலைங்க. இந்த கேட்டு இதிலிருந்து கம்பி வேலி வந்து ஒரே நேராக கொஞ்சம் தூரத்துக்கு தான் போகுது. அப்புறம் மறுபடியும் வந்து காடு வந்து தெற்கு சைடு இழுத்த மாதிரி போகும். ஆனால் நம்மளுக்கு வந்து நேராக கட் பண்ணி தர்றாங்க. நாம் வந்து 2 ஏக்கரா வந்து சதுரமாக இந்த கம்பி வேலியிலிருந்து ஒரே நேராக கட் பண்ணி வாங்கிக்கிறோம். இந்த கம்பி வேலி வந்து இதிலிருந்து கட்டாகி இப்படி மடக்கி போகுதுங்களா, நீங்கள் மடக்கி போகிறத கணக்கெடுக்க வேண்டாங்க. இதிலிருந்து நான் நிற்கிறது நேர் அப்படியே நேராக அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அந்த கம்பி வேலி போட்டு வந்துச்சுன்னா அதிலிருந்து அப்படியே நேராக போயிட்டுருக்குறோங்க. நேராக வந்து அக்னி மூலை நோக்கி போயிட்டுருக்குறோம். அந்த பக்கம் சைடும் கம்பி வேலி தான் போட்டிருக்குது. இதுதாங்க இந்த கம்பி வேலியோடு வந்து டச் ஆகி நின்றுக்குதுங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு அக்னி மூலையாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் காடு வந்து நல்லா சச்சதரமாக வந்துடுதுங்க. சரியாக 2 ஏக்கர் தென்னந்தோப்பு. உள்ளே வந்து வாழை தென்னை வந்து சின்ன மரமாக 2 வருஷம் மரம் 3 வருஷம் மரம்ங்கிறதுனால உள்ளெல்லாம் வாழை போட்டு விட்டுருக்குறாங்க. இது வந்து பக்கத்து காடுங்க, எல்லாம் செவ்வாழை போட்டு விட்டுருக்குறாங்க. தாரெல்லாம் வந்து சருகு போட்டு மூடி கட்டி வச்சுட்டாங்க. அதனால் செவ்வாழை தார் பார்க்க முடியாது. காடு வந்து இப்படி தாங்க அமைஞ்சிருக்குது. 2 ஏக்கரா நல்ல ஒரு வாஸ்து முறைப்படி ஒரு ஜம்முன்னு இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை வந்து 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை ஒரு ஏக்கர் 85 லட்ச ரூபா சொல்கிறாரு. நம்ம அதிலிருந்து குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நமது இங்கேருந்து பாருங்கள் ஒரு வியூ, தென்னந்தோப்பு. இந்த பக்கம் வாழை வந்து இந்த அக்கனி மூலை சைடில் ஒரு நெட்டு மட்டும் வாழை போட்டு விட்டுருக்குறாங்க. மீதி இந்த பக்கமெல்லாம் வாழை இல்லை, இந்த பக்கமெல்லாம் முழுசும் தென்னந்தோப்பு தான். ஆகையினால தென்னந்தோப்பு 2 ஏக்கர் வந்து அருமையான காடுங்க. வடக்கு கிழக்கு சருவாக அமைஞ்சிருக்குது. தனி போர் சர்வீஸ் இருக்குது. சதுர டைப்பில் வந்துடுது. இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள், யோசிக்க வேண்டாங்க. நானும் ஒரு சாதாரண மீடியேட்டர் தாங்க. என்னோடய நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் போடுற வீடியோக்கள் வந்து உங்களை வந்து சேரும். நீங்கள் என்னையவே வந்து கூப்பிட்டு கேளுங்க. அடுத்த புரோக்கர் உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற மீடியேட்டர்லாம் கூப்பிட வேண்டாங்க. நானும் வந்து நியாயமான முறையில் வியாபாரம் பண்ணுற ஒரு மீடியேட்டர் தான். என்னோடய பழக்க வழக்கங்கள் எப்பவுமே வந்து பார்ட்டி நேரில் வர சொல்லி காட்டை காண்பிச்சு பார்ட்டி காட்டுக்காரர்கிட்ட நேரடியாக போய் பேசக்கூடிய அளவுக்கு தான் நான் வந்து வியாபாரம் பண்ணி தரேங்க. அதனால் வந்து எந்த ஒரு கூச்சம் பட வேண்டாங்க. உங்களுடைய தம்பி மாதிரி என்னை நினச்சிட்டு எனக்கே கூப்பிடுங்க. அடுத்தவங்களுக்கு கொடுக்குற கமிஷனையாக தான் எனக்கும் கொடுக்க போகிறீங்க, எனக்கு கொடுக்குற கமிஷனையாக தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு நான் சேர்த்தியெல்லாம் கேட்க போகிறதில்ல. உண்டான லீகல் என்னவோ அதை தான் பண்ணுறீங்க. அதனால் கோவிச்சிக்காமல் எனக்கே கூப்பிடுங்க. நல்ல முறையாக வியாபாரம் பண்ணி தரேங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.